வணக்கம் நேர்களே. பொதுமக்கள் மீதான கார் ஏற்றி தாக்குதல் நடத்துகின்ற ரேம்பிங் அட்டாக் வகையிலான ஒரு தாக்குதல் ஒன்று டொரண்டோ மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டி, அதாவது டிஎம்யூ வளாகத்திலே நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. டொரண்டோ நகரினுடைய யோங்கி மற்றும் கெராட் சாலைகளுக்கு அருகில் இருக்கின்ற டிஎம்யூவின் நெல்சன் மண்டேலா ஒர்க் எனப்படுகின்ற பாதசாரிகள் நடைபாதை ஒன்றிலே இந்த தாக்குதலானது ஏப்ரல் பதினைந்து அன்று சரியாக பிற்பகல் இரண்டு மணி அளவிலே நடத்தப்பட்டிருக்கின்றது. காரில் வந்த நபர் நான்கு பேரை மோதி இருக்கின்றார். போலீசாரினுடைய கருத்து இப்படியாக இருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், இந்த தாக்குதல் சம்பவத்திலே நான்கு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இருவருக்கு சம்பவ இடத்திலேயே பராமெடிக்ஸினால் உதவி அளிக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது மருத்துவ உதவி அளிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற இரண்டு பேர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் லேசான காயங்களுடன் இருக்கின்றார், மற்றவர் பலத்த காயங்களுடன் இருக்கின்றார். ஆனால் அவருக்கு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்கள் தான் இருக்கின்றது என்று போலீஸ் தரப்பு சொல்லி இருக்கின்றது. இதேவேளை காரின் ஓட்டுநர் இடத்தை விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். போலீசார் சந்தேகிக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த ஓட்டுநர் நான்கு பேரில் ஒருவரை முதலில் இருந்து இலக்காக கொண்டு திட்டமிட்டு தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் டிஎம்யூவினுடைய மாணவர்கள் அல்லது ஊழியர்கள் அல்ல என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு கருமக நிற செடான் கார் ஒன்றுதான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. அந்த காரிலே முறிந்த விண்ட்ஷீல்டு இருக்கின்றது. அதே போல காரினுடைய இலக்கம் D E D Z five six five என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கார் கடைசியாக கிளவுட் ஸ்ட்ரீட் வழியாக சர்ச் ஸ்ட்ரீட் நோக்கி சென்றதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் தற்போது அந்த பகுதியில் இருக்கின்ற கண்காணிப்பு வீடியோ காட்சிகள் அனைத்தையும் ஆராய்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. டிஎம்யூ பல்கலைக்கழகம் மற்றும் நகர மேயர் ஒலிவா சவ் மற்றும் பலர் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களுடைய ஆதரவு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இதே போன்ற ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்றிருந்தது. ஜோங் ஸ்ட்ரீட் வேன் அட்டாக் என்று சொல்லி இணையத்தில் தேடினால் அதை பற்றி நேயர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதேபோல இது ஒரு திட்டமிட்ட இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதலை தவிர்த்த எழுந்தமானமான தீவிரவாத நோக்கங்களுடைய தாக்குதல் அல்ல என்பது முதற்கட்ட தகவலினூடாக உறுதிப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. நேயர்கள் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அதே போல ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனேடிய செய்திகளுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அதிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.